சாரங்கி இசைக்குழுவினர் பெருமையுடன் வழங்கும் ஆரம்பம் 2.0 இம்முறையும் ராப்பர்ஸ்வில் நகரில் தென்னிந்திய கலைஞர்களான KPY Bala மற்றும் சூப்பர் சிங்கர் மானசி உட்பட அருள் பிரகாசம் கலந்து சிறப்பிக்க நமது தாயக மற்றும் சுவிஸ் கலைஞர்கள் பங்கு பெற்றும் மாபெரும் நிகழ்வு ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை காண தவறாதீர்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் போலி போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட மோசடி வழக்குகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த மோசடி குறித்து ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறைக்கு ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். குறைந்தது 9 வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் மொத்தம் 70,000க்கும் மேற்பட்ட சுவிஸ் பிராங்குகள் மற்றும் அறியப்படாத மதிப்புள்ள நகைகளை இழந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் பணத்தை பெற குற்றவாளிகள் எப்போதும் ஒரே முறையை கொண்டுள்ளனர். அவர்கள் குறிப்பாக வயதானவர்களை அழைத்து போலீஸ் அதிகாரிகளாக நடிக்கின்றனர். அப்போது ஏமாற்றக்காரர்கள் ஒரு அசாதாரண நிகழ்வு நடந்துள்ளது அல்லது மோசடியான நிதி பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டதாக தொலைபேசியில் கூறுகின்றனர். நிலைமையை தெளிவுபடுத்த சம்பந்தப்பட்ட நபரின் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை சரிபார்க்க பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் ஒரு இடைத்தரகர் ஒருவர் சிவில் உடையில் போலீஸ் அதிகாரியாக செல்கிறார். புத்திசாலித்தனமான உரையாடல் மற்றும் உளவியல் அழுத்தத்தின் மூலம் மோசடி செய்பவர்கள் வீட்டில் இருப்பவர்களிடம் வங்கி அட்டைகள், ரகசிய குறியீடுகள், பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்க சொல்கின்றனர். சொத்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வங்கி அட்டைகளை மாற்ற அல்லது பணத்தாள்களின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க இது அவசியம் என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த மோசடி குறித்து மக்களுக்கு சிறப்பாக தெரிவிக்கும் வகையில் கடந்த ஆண்டு ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் தடுப்பு பணிகளை ஏற்கனவே அதிகரித்துள்ளனர். குறிப்பாக மூத்தவர்களுக்கு ஃப்ரைபூர்க் சமூக சங்கத்தோடு இணைந்து பிரச்சினை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆண்டு பல தகவல் நிகழ்வுகளும் திட்டமிடப்பட்டுள்ளன. தற்போதைய தடுப்பு பிரசாரத்தின் ஒரு பகுதியாக கண்டோனில் உள்ள சுகாதார நெட்வொர்க்குகள் தங்கள் கூட்டாளர் நிறுவனங்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து வருகின்றன. அடுத்த 2 வாரங்களில் ஷாப்பிங் சென்டர்களுக்கு அருகே போலீசார் தங்கள் இருப்பை அதிகரிக்க உள்ளனர். அங்கு இதுபோன்ற மோசடிகள் குறித்த தகவல்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் கண்டோனில் உள்ள பல தபால் நிலையங்களிலும் தடுப்பு செய்தி பரப்பப்படுகிறது. முடிந்தவரை பலரை சென்றடைந்து இந்த மோசடியில் சிக்காமல் அவர்களை பாதுகாப்பதே குறிக்கோள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இறுதி சடங்குகளுக்கு தற்போது 2 வழிகள் மாத்திரமே உள்ளன. பாரம்பரியமாக சவப்பெட்டியில் அடக்கம் செய்யும் முறைமை, மற்றையது தகனம் செய்யும் முறைமை. ஆனால் சூரிச்சில் ஒரு புதிய முறை விரைவில் அனுமதிக்கப்படலாம். அது இறந்தவர்களை உரமாக்குதல் முறை. இது டெரேமேஷன் என்று அழைக்கப்படுகிறது. டெரேமேஷன் என்பது இறந்தவரின் உடல் இயற்கையாகவே ஊட்டச்சத்து நிறைந்த மண்ணாக மாற்றப்படும் ஒரு செயல்முறையாகும். மரச்சில்லுகள், வைக்கோல் மற்றும் பிற தாவர பொருட்கள் போன்ற கரிம பொருட்கள் பயன்படுத்தப்படும். செயல்முறை பல வாரங்கள் எடுக்கும் போது நுண்ணுயிரிகள் மெதுவாக உடலை உக்கச் செய்கின்றன. இறுதியில் முடிவு தாவரங்களை வளர்க்க பயன்படும் மண்ணாக மாறுகிறது. ஒரு குடிமகனின் வேண்டுகோளின் மூலம் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. சூரிச் கண்டோனல் பாராளுமன்றம் தற்போது இந்த முன்மொழிவுக்கு பெரும்பான்மை வாக்குகளுடன் ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்த புதிய யோசனையை பற்றி எல்லோரும் ஆர்வமாக இருப்பதில்லை. குறிப்பாக வலதுசாரி கட்சிகள் மற்றும் மத குழுக்கள் இறந்தவர்களை உரமாக்குவதை எதிர்க்கின்றன. இந்த முறைமையானது இறந்தவர்களின் கண்ணியத்தை மீறுவதாக அவர்கள் வாதிடுகின்றனர். அவர்கள் ஒரு கேள்வியையும் கேட்கின்றனர். இதன் விளைவாக வரும் பூமிக்கு என்ன நடக்கும் என்ற கேள்வியையும் எழுப்புகின்றனர். இருப்பினும் ஆதரவாளர்கள் பாரம்பரிய புதைகுழிகளை சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றாக டெரமேஷன் முறையை பார்க்கின்றனர். இந்த செயல்முறை தகனத்தை விட குறைவான ஆற்றலை பயன்படுத்துவது மாத்திரமல்லாமல் கல்லறையில் ஏற்படும் இடப்பற்றாக்குறைக்கும் தீர்வாக அமையும் என்கின்றனர். சூரிச்சில் டெரமேஷன் உண்மையில் அனுமதிக்கப்படுமா என்பது இன்னும் உறுதியாக இல்லை. இந்த பிரேரணை இன்னும் கூடுதலான அரசியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. எல்லாம் சரியாக நடந்தால் இயற்கையான மற்றும் நிலையான பிரியாவிடையை விரும்பும் மக்களுக்கு இந்த புதிய அடக்கம் முறை விரைவில் சட்டபூர்வ விருப்பமாக இருக்கும். பாரம்பரியம், நெறிமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீர்வுகளுக்கான விருப்பம் ஆகியவற்றுக்கிடையே இந்த அசாதாரணமான அடக்கம் பற்றிய விவாதம் நிச்சயமாக தொடரும் என எதிர்பார்க்கலாம்.